பள்ளி முடிந்து பைக்கில் ட்ரிபிள் சென்ற மாணவர்கள் சாலையோரத்தில் இருந்த மரத்தின் மீது உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த காட்சிகள் மனதை பதற வைத்திருக்கும் நிலையில் விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். பள்ளி சீருடையில் 3 சிறுவர்கள் கேங்காக பைக்கில் சென்றதில் நேர்ந்திருக்கும் இந்த விபரீதம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆவூர் அருகே மக்களை பதைப்பதைக்கச் செய்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த சிறுவர்கள்தான் இந்த ராமு, ஜெகதீஷ் மற்றும் முத்துலிங்கம். மூவரும் போக்குவரத்து விதிகளை மீறியும் சட்டவிரோதமாகவும் பள்ளி முடித்துவிட்டு வேட்டவலத்திலிருந்து தளவாய்க்குளம் நோக்கி பைக்கில் ட்ரிபிள் சென்று உயிரிழந்துள்ளனர். ஆவூர் அருகே சாலையோரம் இருந்த மரத்தில் பைக் மோதி மூவரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் இதில் சிறுவன் முத்துலிங்கம் சம்பவ இடத்திலேயும் மற்ற இருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றியும் உயிரிழந்திருக்கின்றனர். உருக்குலைந்த பைக்குக்கு அப்பால் மாணவர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த காட்சிகளும் அவர்களை அக்கம்பக்கத்தினர் தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு ஓடியதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவத்தன்று பள்ளிக்கூடம் சென்ற சிறுவர்களின் கையில் பைக் கிடைத்தது எப்படி? மாணவர்களின் உயிர் பலிக்கு அவர்களது குடும்பத்தாரும் காரணமா என பல கேள்விகளை எழுப்பி இந்த உயிர்பலி சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் விபத்து குறித்து வேட்டவலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக திருவண்ணாமலையிலிருந்து செய்தியாளர் குரு தண்டபாணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.